வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 19/8/2024க்கான dear lottery க்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 18/8/2024க்கான dear lottery க்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா guessing குரூப் இருக்குன்பா. guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் மட்டும்தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. உங்களுக்கு guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணணும்பா. guessing குரூப் சேர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு உங்களுக்கு guessing கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோக்கும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு 30 நாளைக்கு உங்களுக்கு guessing கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 5 7 6. இந்த 5 7 6க்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 6 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 7ஆம் நம்பர் இதில் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 5 6 அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸில் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்பா. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு பாக்ஸ் மிஸ் பண்ணியிருக்கோம். 8ஆம் நம்பர் மட்டும் மாற்றி 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஆல் போர்டும் என்ன நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டில் கொடுத்துருக்க 8ஆம் நம்பர் இங்கே உள்ளே வந்திருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். நம்மளுக்கு ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கும், ரெண்டு செட்லேயும் பாஸ் ஆகிருக்கும், ஏதோ ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு பாக்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணி, 6 மணி பார்த்திங்கன்னா 5 5 4. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஆல் போர்டு மெயினாக நம்மளுக்கு இதுலேயும் மிஸ் ஆயிடுச்சுன்பா. டோட்டலாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு இதுவுமே பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 1 7 5. இதில் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் நம்மளுக்கு இதுலேயும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 1 5 இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்திங்கன்னா மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு 7ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்கோம். இது மட்டும்தான் நம்மளுக்கு இன்றைக்கி வெற்றி கொடுத்துருக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல, எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, நம்மளுக்கு நாளைக்கும் ஒரு ட்ரிக் மாற்றி எடுத்திருக்கோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம்பா. 19/8/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 6 1 5 1 7 4 6 4 5 4 7 0 5 0 7. அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 0 5 1 0 7 1 6 5 1 6 7 4 0 5 4 6 7. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7 5 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி, 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4640 3630 5650. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 436 430 476 470 536 570. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4 5 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் 8 மணிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 26 29 06 09 69 59. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 269 268 259 258 069 058. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0 5 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம guessing எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இன்றைக்கி 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 55662200 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் அது ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.